இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கரமாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயாவும் சீனும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ ஒரு புக் படிக்கிற, ஒரு புக்கில் வந்துட்டு ஒரு பேஜ் வந்துட்டு நல்லா இல்லை அப்படின்றதுக்காக அந்த புக்கே பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீ தூக்கி போட்டுருவியா? அது மாதிரி தான் சீனு நம்ம பழகுனதும் அந்த சாப்டர் முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் உனக்குன்னு நல்ல நல்ல வாழ்க்கையில் காத்துட்ருக்கு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, இனிமேல் வந்துட்டு இப்படிலாம் பண்ணாதவா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட, ஐயோ தயவு செய்து ஆளை விடு, நான் வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி, இப்போ நீ கிளம்புனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஒழுங்கவா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு சீனு கையை பிடிச்சி கூட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் சாருவும் அவங்க சித்தி இந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, சாரு வந்துட்டு பார்த்து ஷாக்காயே இப்படி அழுதுட்டு திரும்புறாங்க. அவங்க சித்தியை பார்த்ததுமே சித்தி அப்படின்னதும் இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கா, நானும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. சித்தி எனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியும், இதை யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிட்டு இருந்தேன், என் கல்யாணம் நடக்காதா சித்தி அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நடக்கும், நான் இருக்கேன் வா, உடனே இதை பற்றி அக்கா கிட்ட பேசி என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சீனுவோட அம்மா கிட்ட போகிறாங்க. அக்கா நமக்கு தெரியாமல் இங்கே என்னென்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா, அந்த மாயா ஒன்று எனக்கு கல்யாணத்தை நடத்துகிற மாதிரி தெரியல, நிறுத்துறதுக்கு பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது, அந்த மாயா கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்ல, தெரியும் சீனு தான் அப்படின்றாங்க. அதை கேட்டது வந்துட்டு ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. உங்களுக்கு எப்படிக்கா தெரியும் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் அவரோட அப்பா வந்துட்டு சொல்லிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அக்கா பார்த்தீங்களாக்கா எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கா பாருங்க, நிரந்தரமாக நம்ம குடும்பத்திலே தங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டாக்கா அப்படின்னு சொன்னதுமே, சாருக்கு ஆல்ரெடி இதை பற்றி தெரியுமா, நம்ம கிட்ட சொன்னால் கஷ்டப்படுவேன் தான் சொல்லாமல் இருந்திருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமத்தை நீங்கள் இதெல்லாம் சொன்னால் தாங்கிக்கிற மாட்டீங்கல்ல, அதனால தான் சொல்லலை, அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் கல்யாணத்தை நிறுத்திடுவார் அத்தை அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு கவலைப்படாத, கண்டிப்பாக வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்கும், நான் இதுக்கு வந்துட்டு உடனே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வீட்டில் வச்சு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க சாருவோட வீட்டில் வச்சுட்டு. அப்போ வந்துட்டு மாப்பிள்ளை உங்களுக்காக எல்லாம் பிடிக்கும்னு என் பொண்ணு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படின்ற மாதிரி சீனோட அப்பா வந்துட்டு கலாய்க்கிறாரு. மாயாவும் சீனும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, இவ்வளோ இடம் கிடக்கு பார்த்தீங்களாக்கா, சீனு பக்கத்தில் மட்டும்தான் அவள் உட்காருவாளாம் அப்படின்னு சொல்ல, சரி விடு பிரச்சனை வேணாம், நம்ம எல்லாம் அங்கே வீட்டில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சீனு உங்களுக்கு கத்திரிக்காய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க, அது வேணாம் சாரு, சீனுக்கு வந்துட்டு கத்திரிக்காய் பிடிக்காது அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிடுறாங்க. ஐயோ வச்சுட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, இவருக்கு பிடிக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரு சொன்னதுமே, இல்லை எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காது அப்படின்ற மாதிரி சீனு சொல்லிடுறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு இலையிலேருந்து அவங்க பாட்டுக்கு எடுத்துடுறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்க, சீனுவோட அப்பா சொல்கிறாரு, என்னம்மா இது, அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டே என்னென்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு தெரியணும்ல, அவருக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிடு. எல்லாருமே ஒரு மாதிரி அதிர்ச்சியாக போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட அப்பா கேட்க, ஒன்றும் இல்லை சாரு ரெடி பண்ண கூட்டு பிடிக்கலன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு சீனுக்கு வந்துட்டு இருமல் வருது. அதெல்லாம் வந்துட்டு தண்ணி தலையெல்லாம் தட்டி விட்டு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாரும் முறைச்ச மணிக்கே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து எல்லாருமே வந்துட்டு கிளம்பி வந்துடுறாங்க. மாயா வண்டியில் வர்றாங்க, மற்றவங்க எல்லாருமே காரில் வந்துடுறாங்க. வந்ததுமே சீனு மாயாவும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஏ என்ன பிறக்க பிறக்க பார்த்துக்கிட்டு இருக்க, வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு ஒரு வேலை இருக்குது நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு கிளம்ப பார்க்க, அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேணாம் வீட்டுக்குள்ளே போ அப்படின்னது அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்து பத்மாவும் பார்வதி ஸ்ட்ரைட்டாக ஜானகி கிட்ட போகிறாங்க. மாயாவை பற்றி வந்துட்டு கோல்மூட்டி குடிக்க ஜானகி வந்துட்டு எனக்கு எல்லாமே தெரியும், அவங்க வந்துட்டு இந்த குடும்பத்துக்காக அவங்க காதலையே தியாகம் பண்ணிட்டாங்க, இதை நீங்கள் பெரிய பிரச்சனையாக்காதீங்க, மாயா வந்துட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு தான் நினைக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அவள் அப்படிலாம் பண்ணலைன்ற மாதிரி இவங்க எவ்வளவோ எடுத்து சொல்ல, மாயா பற்றி உங்களுக்கு தெரியல அவள் அப்படி பண்ண மாட்டா, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஜானகி அங்கே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே முறைச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இதை நான் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன், அவளை எப்படியா அந்த வீட்டை விட்டு துரத்தியே தீரணும் அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நாளைக்கே மாயா வந்துட்டு என்ன சின்னதான் பிடிச்சிருச்சுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களே கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டு பேசிகிட்டு இருக்குங்க. அடுத்து டைனிங் டேபிள் எல்லாரும் ஒன்றா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ வந்துட்டு ரகுராம் அவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா எங்கே அப்படின்றாங்க. மாயா வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்ல, சரி அவளும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரியே வந்துட்டு மாயா வர்றாங்க. வந்ததுமே ஏ உன்னை ஒரு தடவை சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டியா, என்ன உனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்துட்டு மிரட்டுறாங்க. அப்போ வந்துட்டு சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு சம்மந்திங்க எல்லாருக்குமே விருந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சூப்பர்ண்ணே நாளைக்கே வந்துட்டு பண்ணிடலாம், இன்றைக்கே சொன்னால் தானே அவங்களுக்கு வேறு ஏதாவது மீட்டிங் இருந்தால் அதை வந்துட்டு தள்ளி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா வேற சொல்லிட்டு இருக்கு. ஐயோ ஏதாவது செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தா இது என்ன சம்மந்தம் கலக்கிறதுக்கு வந்து வர வந்துருச்சு அப்படின்ற மாதிரி மணி வேற மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காரு. மாயா சொல்கிறாங்க, அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சம்மந்தம் உறுதியாகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தங்க வீட்டில் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு சாப்பிட்டுக்க மாட்டாங்க, முடிவானதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு நாள் கூப்பிட்டு விருந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாமா ஃபங்க்ஷனாக வைப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே அப்படித்தான் மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நாளைக்கே வர சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஊர்க்காரங்க எல்லாருமே வந்திருக்காங்க. சரி பொண்ணுக்கு என்னென்ன போட போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சாருவோட அப்பா சொல்கிறாங்க, 100 பவுன் நகை போட்டுறேன் நான், அதுக்கு மேலே வண்டி வண்டியாக பாத்திரத்தெல்லாம் நான் இறக்கிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரகுராம் அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன போட போகிறீங்க அப்படின்னு சொல்ல, நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர பெரியப்பா நான் ஒன்று சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாயா குறுக்கால வர்றாங்க. என்ன மாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும், டௌரி வாங்குறது கொடுக்கறது தப்பு இல்லையா பெரியப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. டௌரியால தான் அப்போ கல்யாணமே நடக்கிற மாதிரி இல்லை பெரியப்பா இது இருக்குது, உங்களுக்கு இது தப்பாக தெரியலையா அப்படின்ற மாதிரி சொல்ல ரகுராமும் அப்படியே யோசித்த மாணிக்க உட்காந்துட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.